முருகன் தடுத்தாட்கொண்டு சொல்லப்பட்ட எழுதப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த கந்தசஷ்டி இயல்பாகவே பாலதேவராயர் ஆறு படைவீடுக்கும் ஆறு கவசங்கள் எழுதியிருக்கிறார் ஆனால் திருச்செந்தூருக்கே உரிதான ஒரு கவசமாக எழுதப்பட்டது தான் இந்த கந்தசஷ்டி கவசம் ஏன் இது இவ்வளவு சிறப்பானது அப்படின்னா ஒரு மனுஷன் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு அஹ் எப்போ ஒரு மாதிரியை வாழவே முடியாத நிலை வரும் அப்படின்னா ஒரு ஒரு நோய் வாய்ப்படம் போதோ இல்லை பெருச பண இழப்பு ஏற்படும் போதோ இல்லை மதிப்பு மரியாதை குறையும் போதோ இல்லை எதிரிகள் அதிகமாகும் போதோ ஏதோ ஒண்ணு என்னால் வந்து இங்கே சர்வே பண்ண முடியலன்ற நிலைமை வரும்போதுதான் அவனுக்கு வேற விதமான தீய இணை நினைப்புகள்லாம் வரும் அப்ப அந்த இடம் என்பது ஆஹ் ஆக்கக்கூடிய ஒரு இடம் என்னன்னா திருச்செந்தூர் மட்டும்தான் அப்ப திருச்செந்தூர்ல உட்காந்து முருகனுடைய அருளால் எழுதப்பட்ட இந்த கந்த சஷ்டி என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உடலுக்கும் எப்படி ஒரு போர் வீரனுக்கு ஒரு கவசம் ஒரு இன்றியமையாத வரக்கூடிய எதிரியுடைய ஆயுதத்திலிருந்து அதை காப்பாற்றிக் கொள்ளுமோ அந்த மாதிரி இந்த மனித வாழ்வில் மனிதர்கள் சந்திக்கக்கூடிய இடர்களில் இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கவசமாக இந்த கந்த சஷ்டி கவசம் அமையும் என்பதை அனுமானித்து முருகனுடைய அருளால் எழுதப்பட்டது இந்த சஷ்டி கவசம் மைல் ஸ்டோன் பை கமர்ஷியல் அண்ட் ரெசிடென்சியல்